ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதையானவள் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கின்றாள்? வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹா. எம்பெருமானானவன் பற்பல அவதாரங்கள் எடுத்துள்ளான். அதிலே அவன் ஸ்ரீ கிருஷ்ணனாக திருவதரித்தான். தேவகி வசுதேவருக்கு மகனாக பிறந்தான். யசோதை நந்தகோபரிடத்திலே மகனாக வளர்ந்தான். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று ஆண்டாளுடைய திருப்பாவை பாசனம். தேவகியினுடைய வயிற்றிலே பிறந்தான். திருவாய்ப்பாடியிலே யசோதையினுடைய மகனாக வளர்ந்தான் எம்பெருமான். அப்படி கண்ணனுடைய லீலைகளையெல்லாம் நன்கு கண்டு களித்தவள் யசோதை. இப்படிப்பட்ட லீலைகளை அவள் கண்டு களிக்க என்ன தவம் செய்தாளோ? என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க. சர்வவியாபகனான கண்ணன் எங்குமுளன் என்ற மகனைக் காய்ந்து எங்கில்லையா என்ன இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்னிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே என்று ஆழ்வார் அருளிச் செய்கிறார். எங்குமுளன் கண்ணன் சர்வவியாபகன், எங்கும் நிறை பரபிரம்மம், படிப்பட்ட மேன்மையுடைய கண்ணபிரான் அம்மா என்று அழைக்கும்படியான பாக்கியத்தை பெற்றாளே யசோதை. அத்தனை லீலைகளையும் காணப்பெற்றாள் யசோதை.
திருவிலேன் ஒன்னும் கண்டிடப் பெற்றிலேன் எல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாளே அப்படின்னு தேவகி புலம்பலாக குலசேகராழ்வார் பெருமாள் திருமொழியிலே அருளிச் செய்கின்றார். திருவிலேன் ஒன்னும் கண்டிடப் பெற்றிலேன், அப்படி கண்ணனுடைய லீலைகளையெல்லாம் நான் காணப்பெற்றிலேன். ஆனால் யசோதையானவள் என்ன பாக்கியம் செய்தாளோ எல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாள் என்று அறிவிக்கின்றார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றவள் எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்று அழைக்கும்படியான பாக்கியத்தை பெற்றதற்கு இவள் என்ன தவம் செய்தாளோ அந்த எம்பெருமானே வந்து அவளுக்கு அருள் செய்தமையன்றோ அவன் தானும் அவளை அம்மா என்று அழைத்தது. அம்மாவின் உகந்தழைக்கும் ஆர்வச்சொல் கேளாதே அணிசேர் மார்வம். அது அற்புதமான பாசுரம். அப்படிப்பட்ட எம்பெருமான் உண்ட மிச்சத்தையெல்லாம் உண்டவள் யசோதை பிராட்டி. உண்ணப்பெற்றிலேன் போ கொடுவினையேன் என்னையன் செய்ய பெற்றதம்மோயே. அப்படிப்பட்டதான பாக்கியத்தை கண்ணபிரான் உண்டமிச்சத்தை உண்ணும்படியான பாக்கியத்தை பெற்றாளன்னோ யசோதை என்னையன் செய்ய பெற்றதம்மோயே, என்னுடைய தாய் என்னை எதற்காக பெற்றாள், இப்படிப்பட்ட பாக்கியத்தை யான் பெற்றிலேனே என்ன. எல்லாம் தெய்வநங்க யசோதை பெற்றாள் என்னபடிக்கு என்ன தவம் செய்தனை என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்றபடிக்கான இந்த கீர்த்தனை ஆழ்வார் பாசுரங்கள். அதற்கு மேற்பட்டு பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை, உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை, என்ன தவம் செய்தனை. பெண்ணுலாம் சடையனானும் பிரமனும் உன்னைக் காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன் அருளையீந்த கண்ணரா உன்னையென்னோ கலைகணாக் கருதுமாறேன். இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம், ரங்கநாதருடைய திருநட்சத்திரம். இந்த ரங்கநாதனுடைய பெருமையாக பெண்ணுலாம் சடையனானும் பிரமனும் உன்னை காண்பான். இந்த பிரம்ம ருத்ராதிகள்லாம் எவ்வளவோ காலங்களாக காத்து கொண்டிருக்கின்றார்கள் பகவானை காண வேண்டும் என்று. அவர்களால் காண முடியாதவனாக இருக்கின்றான் ஒரு யானை அழைத்தது என்பதற்காக. ஆனைக்கு அன் அருளையீந்த கண்ணரா என்ன அப்படிப்பட்ட பக்தியை உடைய தன்னுடைய அடியவர்களிடத்திலே, தன்னிடத்திலே அன்புடையவர்களிடத்திலே பகவான் தானும் எவ்வளவு எளியவனாக இருக்கின்றான். அந்த யசோதை கட்டிய கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்.
என்றபடிக்கன்னோ அவனுடைய எளிமையானது காட்டப்படுகின்றது. பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள் மத்துர கடவெண்ணை களவினில் உறவிடையாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கி எளியவன் ஆழ்வார்த்தானும் எத்திரம் எத்திரம் என்று அன்றோ அவனுடைய இந்த எளிமைக்குத் தோற்றி 6 மாத காலம் மோகித்து கிடந்தார். பத்துடை அடியவர்க்கு எளியவன் தன்னிடத்திலே பக்தியும் அன்பும் உடைய அடியவர்களுக்கு அவன் மிகவும் எளியவனாக இருக்கின்றான். மத்துர கடவெண்ணை களவினில் உறவிடையாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து எங்கு எளியவன் அந்த யசோடை கட்டிய சிறு கயிற்றுக்கு கட்டுண்டிருந்தானே தாமோதரன். தாம உதரம் இடுப்பிலே அந்த சிறிய கயிற்றை கட்டி யசோதை தானம் நிற்க வைக்க வெகுளியாய் நின்னுரைக்கம் அவ்வுரையும் என்றபடி அழுகையும் அஞ்சு நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிரு வாய் நிலைப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை என்பத்திருதை கண்டாளேன்னு அப்படி எம்பெருமான் தானும் யசோதையால் கட்டப்பட்ட பொழுது வாய் விம்மிக்கொண்டு கண்ணிலே நீர்மல்க நின்றானாம். யசோதை ஹும் என்று சொல்ல அவன் வாய்ப்பொத்து நின்றானாம். தொழுகையும் கைகூப்பி நின்றானாம். இனிமேல் செய்ய மாட்டேன் என்றபடிக்கு தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்பத்திருதி கண்டாலே அது இன்பத்தின் எல்லையாக வன்னோ அமைந்தது. யசோதைக்கு என்ன தவம் செய்தனை பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள. பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை. அழுகையும் அஞ்சு நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நிலைப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட யசோதை என்றபடிக்கன்னோ அவள் செய்த பாக்கியமானது இருந்தது. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. இந்த எம்பெருமானை காண வேண்டும் என்ன பிரம்ம ருத்ராதிகள் என்ன எவ்வளவோ பேர் முனிகள் முனிவர்கள் யோகிகள் ரிஷிகள்லாம் தவம் பண்றான். சனகாதியர் தவயோகம் செய்து சனகாதியர் தவயோகம் செய்து வருந்தி சாதித்ததை புனிதமாவே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை. சனகாதி முனிவர்கள் என்ன, யோகிகள் என்ன, ரிஷிகர்கள் என்ன, எவ்வளவோ நாட்களாக எவ்வளவோ காலங்களாக யோகங்கள் செய்கின்றார்கள், தவங்கள் புரிகின்றார்கள். அவர்களாலும் பகவானை காண இயலவில்லை, காண இயலாதவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி சனகாத முனிவர் தவம் யோகம் செய்து வருந்தி சாதித்ததை ஏதோ ஒரு காலத்திலே எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவதாழியான் பால்னு திருமழிசைப்பிரான் பாசுரம்.
அப்படி எம்பெருமான் வந்து அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும்னு அவர்களுடைய தவத்திற்கு ஒரு பலனை கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தரிசனத்தை கொடுத்து அருளுகின்றான். சனகாதி முனிவர் தவ யோகம் செய்து வருந்தி சாதித்ததை, அப்படி அவர் தவங்கள் பண்ணி பகவானை கண்ட விஷயத்தை எளிதாக எந்த முயற்சியும் இல்லாமல் அவனுடைய நிர்கேதுக கருணையாலே, காரணமற்ற கருணையாலே அவன் தன்னை அவளுக்கு காட்டிக் கொடுத்தானே யசோதைக்கு. வருந்தி சாதித்ததை புனிதமாகவே எளிதில் பெற சனகாதியர் தவயோகம் செய்து வருந்தி சாதித்ததை புனிதமாக எளிதில் பெற தன்னை பிறவிதனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம்னு ஆண்டாள் அருளிச் செய்கின்றாள் திருப்பாவையில். அப்படி உன்னை பெறத்துக்கு நாங்கள் என்ன யோகம் பண்ணணும், என்ன தவம் பண்ணணும், எந்த தவமும் நாங்கள் பண்ண வேண்டியதில்லை. எப்பொழுது இந்த பசுக்களையும் கன்றுகளையும் மேய்த்து கொண்டு திரியும் இந்த இடையர் குலத்திலே வந்து பிறந்தாயோ அதுவன்னோ நாங்கள் செய்த புண்ணியம், உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றுமில்லாத கோவிந்தான் அந்த கண்ணனை கொண்டாடினார்கள் என்னோ ஆய்ப்பாடிச் சிறுமியர்கள். பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்பேன்னு. அப்படி எண்ணிலா ஊழி ஊழி இவ்வளவோ ஆண்டுகள் இவ்வளையோ யுகங்களாக எம்பெருமானை காண வேண்டும் என்ற தவங்கள் செய்கின்றார்கள் முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள் எல்லாம். அவர்களுக்கெல்லாம் புலப்படாத கண்ணபிரான் ஒரு யானை அழைத்தது என்பதற்காக ஓடோடி வந்தானே. அப்படிப்பட்ட எம்பெருமான் கண்ணனாகப் பிறந்து யசோதைக்கு எளிதாக தன்னை கட்டும்படியாக அப்படி கட்டுண்டிருந்தானே. ஆட்சி கண்ணை கயிற்றினால் கட்ட தான் கட்டுண்டிருந்தான் வயிற்றினோடு ஆற்றாமகன். அவனுடைய சௌலபியம் நீர்மை குணமானது பேசப்படுகின்றது. என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையே சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படித்தெலோரெம்பாவாய்.
கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. ஆரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்ய மலையாள ராமானுஜ ஜெய சுவாமி திருவடிகளே சரணம்.